THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. ஆசை யாரை விட்டுச்சி? நடிகையாக தமிழ் சினிமாவில் ரவுண்டு கட்டிய 5 நடிகைகள் பேராசையில் தயாரிப்பாளர்களாக மாறி மொத்த சொத்துக்களையும் இழந்திருக்கின்றனர். அதிலும் குறிப்பாக வளர்ப்பு பையனால் நஷ்டப்பட்டு மீள முடியாமல் aachimanoramma தவித்திருக்கிறார். நடிகை அமலா பால் தடயவியல் நிபுணராக நடித்துள்ள கடாவர் படத்தின் மூலம் தயாரிப்பாளராகவும் மாறினார். இந்த படத்தை டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரிலும் வெளியிட்டார். இந்த படத்திற்கு எதிர்பார்த்த வரவேற்பு கிடைக்காமல் ஃபெயிலியர் ஆனது. 90s கிட்ஸ்களின் ஃபேவரட் நடிகையான ரம்பா டாப் ஹீரோயின்களுடன் அடுத்தடுத்து ஜோடி போட்டு உச்சத்தில் இருந்தார். தயாரிப்பாளராக வேண்டும் என்ற இவருடைய பேராசையால் 2003ஆம் ஆண்டு சக்தி பரமேஸ் இயக்கத்தில் ரம்பா, ஜோதிகா, லைலா போன்ற 3 டாப் ஹீரோயின்கள் இணைந்து நடித்த படம்தான் த்ரீ ரோசஸ். இந்த படத்தை ரம்பா தான் தயாரித்தார். அந்த சமயத்தில் ரம்பாவுக்கு பட வாய்ப்புகள் குறைந்ததால் தனது அண்ணன் வாசுவின் ஆலோசனையின்படி த்ரீ ரோசஸ் படத்தை தயாரிக்க முன்வந்தார். இந்த படத்திற்கு ஏராளமாக கடன் பெற்று அதை திருப்பித் தர முடியாமல் அவதிப்பட்டார் ரம்பா. அதன் பின் சினிமாவை விட்டு காணாமல் போனார். ஒரு நடிகை சின்னத்திரையிலும் வெள்ளித்திரையிலும் ஒரே மார்க்கெட்டை தட்டி தூக்கினார் என்றால் அது நடிகை radhika மட்டுமே. இவர் நடிகையாக மட்டுமல்லாமல் தயாரிப்பாளராகவும் பல படங்களையும் சீரியல்களையும் ராடன் மீடியா என்னும் பெயரில் தயாரித்து வருகிறார். 1985இல் இவர் தயாரித்த மீண்டும் ஒரு காதல் கதை, அதன் தொடர்ச்சியாக ஜித்தன், மாரி போன்ற படங்களையும் தயாரித்திருக்கிறார். இதில் ஜித்தன் படம் அவருக்கு படுதோல்வியாக அமைந்தது. நடிகையர் திலகம் என போற்றப்பட்ட நடிகை savithri 50-60களில் tamil, தெலுங்கு, ஹிந்தி மொழிகளில் 300க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்து முன்னணி நடிகையாக ரவுண்டு கட்டியவர். இவருடைய கடைசி காலத்தில் கடனில் சிக்கி கஷ்டப்பட்டு இறந்தார். கதாநாயகிகளில் முதன் முதலாக கார் வாங்கி வீட்டில் நீச்சல் குளத்தை கட்டி திரையுலகை திரும்பி பார்த்த சாவித்திரிக்கா இந்த நிலைமை என்று பலரும் வருத்தப்பட்டனர். ஆனால் இதற்கு காரணம் savithri தயாரிப்பாளர் ஆனதுதான். நடிகையாக சம்பாதித்த பணத்தை எல்லாம் savithri தன்னுடைய சொந்த தயாரிப்பில் பிராப்தம் என்ற படத்தை இயக்கி வெளியிட்டார். ஆனால் அந்த படம் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தது. அதுவரை எப்போதுமே எட்டி பார்த்துவிட்டு சென்று கொண்டிருந்த விதி சாவித்திரியின் வாழ்க்கையில் சமணம் போட்டு உட்கார்ந்து விட்டது. அதன் பிறகு கூட இருந்தவர்களின் சதி செயலால் அடுத்தடுத்து படங்களை தயாரித்து மொத்த சொத்தையும் இழந்து தங்கியிருந்த வீடு வாசலை எல்லாம் விற்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார். இன்று வரை தமிழ் திரையுலகில் யாராலும் ஈடு செய்ய முடியாத ஒரு இடம் என்றால் அது aachimanoramma உடையதுதான். காமெடி நடிகையாக tamil, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் உள்ளிட்ட மொழிகளில் 1985இல் 1000 படங்களுக்கு மேல் நடித்து கின்னஸ் உலக சாதனையை படைத்த இவர் சேர்த்து வைத்த மொத்த சொத்தையும் தயாரிப்பாளராக வேண்டும் என்ற ஆசையில் இழந்துவிட்டார். இவர் கண்மூடித்தனமாக புரொடியூசர் ஆவதற்கு காரணம் அவருடைய மகன் பூபதி தான். இவரும் குடும்பம் ஒரு கதம்பம் என்ற படத்தில் நடிகராக அறிமுகமாகி அதன் பின் சில படங்களில் நடித்தார். ஆனால் பெரிய அளவில் வெற்றி பெறவில்லை. இவருடைய பேச்சை கேட்டுக்கொண்டுதான் மனோரமா தூரத்து சொந்தம் என்ற படத்தை தயாரித்தார். இதற்காக கஷ்டப்பட்டு சினிமாவில் நடித்து சம்பாதித்ததை எல்லாம் பையன் சொல்றான்னு கண்மூடித்தனமாக நம்பி தயாரிப்பாளராக மாறி மொத்தத்தையும் இழந்தார். THIRUMAGAL TVயை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.